வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SK garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பன்னீர் ரோஸ், சரிங்களா? இப்போ பன்னீர் ரோஸ் இப்போ நம்மக்கிட்ட புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ வந்து எல்லாருமே வந்து பன்னீர் ரோஸில் வந்து ஆஃபர் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம். அப்போ அது என்ன ஆஃபர்னு வைங்களேன், பெரிய செடியை வந்து ரெண்டு செடி வந்து வெறும் முந்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? தொட்டியோடையே நம்ம அனுப்பி வச்சுருவோம் எல்லா ஊருக்குங்களுக்குமே, சரிங்களா? பெரிய செடி ரெண்டு செடி வெறும் முந்நூறுரூவா, சரிங்களா? இப்போ சின்னதுன்னா ஒன்று வந்து வெறும் நூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது வந்து இந்த ஆஃபர் இருக்கிற வரைக்கும் தான், அதாவது இதோட ஸ்டாக் இருக்கிற இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஒரு ஆஃபர் இருக்கும். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உடனே ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இதுபோல் அடுத்தடுத்து நம்மளோட ஆஃபர் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.